திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா உள்ளிட்டவர்கள் வெளியில் இருக்கவன் தான் கட்சி வந்து ஒருங்கிணைய வேண்டும். பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைந்தால்தான் நம்ம எதிர்வரும் தேர்தலில் வந்து ஒரு வெற்றி, பெரும் வெற்றியை பெற முடியும்.
நான் அப்படி சொல்கிறதே பொதுக்குழு கூட்டுறது திரு எடப்பாடி பழனிசாமி தான் ஒட்டுமொத்த தலைவர், பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அளவுக்கான தீர்மானம் கொண்டு வருவது, அதற்கு விவாதம் நடத்துவது, இதெல்லாம் செய்யறதுன்னு நினைக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி பலவீனமானவர் அப்படின்னு பொது வெளியில காட்டுறது தானே.
பொதுவெளியில் காட்டுறதில்லை. பொதுவெளியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிற பொதுச் செயலாளரை அந்த கருத்துக்கு உட்பட வேண்டும், கட்சி பிரிந்து கிடக்கிற அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்திற்கு வருவதற்கு பொதுக்குழு தீர்மானம் உதவும் என்கிற அந்த எண்ணம் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராகவே தீர்மானங்களை கொண்டு வந்து பேசக்கூடிய கட்சி அதிமுக என்கிற பொழுது திரு எடப்பாடி ஏமாத்திரம். திரு வைத்தியலிங்கம் சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள கட்சி நிச்சயமாக ஒருங்கிணைந்து விடும். அப்போ அவர் இன்னொரு சொல்றார், எடப்பாடி பழனிசாமியையும் நாங்கள் இழக்க மாட்டோம்.
திமுக இதில் ப்ளே பண்ணுதா, விளையாடுதா?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அதிமுக ஒன்றிணைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிறார்கள் என்பதுதான்.
வணக்கம் நண்பர்களே. அதிமுகவில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை நடத்த வேண்டும் என்று எடப்பாடி ஏன் கூறுகிறார்? அதிமுக ஒன்றிணைய தடை போடுவது யார்? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு துரை கருணா.
வணக்கம் சார்.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்கள் நடத்தி ஆலோசனை செய்ய வேண்டும் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு. என்ன ஆலோசனை செய்வாங்க? எதற்காக இந்த ஆலோசனை?
இல்லை, வழக்கமாக கட்சியினுடைய வளர்ச்சி குறித்து ஒரு கட்சியில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டால் அது தொடர்பாக காலங்காலமாக நடைபெறுகிற அணுகுமுறை தான் இது. பொதுவாகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பைலாப்படி மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அந்த அமைப்பு கிராம கிளை முதல் பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றியம், மாவட்டம் இங்கே செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தி அது மினிட்டில் பதிவு பண்ணி அந்த கட்சி வளர்ச்சி தொடர்பாக அவர்கள் அந்த ஆலோசனைகளை நடத்தி அது தொடர்பான விவரங்களை கட்சிக்கு அனுப்பணும். அந்த அணுகுமுறை நடைமுறை என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே இல்லாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு கட்சி ஒரு சரிவை, பின்னடைவை, ஒரு பெரும் தோல்வியை சந்திச்சிருக்கிறது அப்படிங்கிறது கள யதார்த்தம். எனவே இந்த நிலையிலிருந்து கட்சியை நம்ம மீட்டெடுக்க வேண்டும் என்கிற நோக்கம் இன்றைக்கு கட்சியை ஒரு பகுதியை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி.
மொத்த பகுதியும் ஒரு பகுதி ஒரு பகுதி
மொத்த பகுதி இல்லை இல்லை மொத்த பகுதி இல்லை, நீங்கள் அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் ஒரு சதவீதம் இருந்தாலே பிரிவு பிரிவு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு திரு ஓபிஎஸ் அணி, திருமதி சசிகலா அணி, டிடிவி தினகரனுடைய அமமுக என்று அதிமுக பிரிந்து கிடக்கிறது. இதை தாண்டி அதை தான் நான் சொல்ல வரேன்.
அது ரொம்ப வருஷமா பிரிந்து கிடக்கே.
ஒரு பகுதியை என்று நான் சொன்னது ஒரு பெரும் பகுதியைன்னு வச்சுக்கோமே.
அது அமமுக இல்லை, அமமுக தனி கட்சி ஆயிடுச்சு, அது ஒரு ஆறு வருஷமா தனியாகவே இயங்குது.
அமமுக தனி கட்சி. ஆமாம் ஆமாம்
ஓபிஎஸ் பிரிஞ்சு போய் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமாம் தன்னை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த அதிமுகவை நான் தான் ஒருங்கிணைக்க போகிறேன்னு அவங்களும் அதிமுக கொடியை பிடித்து கொண்டு அதிமுகவினுடைய தொண்டர்கள் அவர்கள் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் களத்தில் இருக்காங்க. எனவே
அதெல்லாம் செய்யவே நீதிமன்றமே சொல்லுது, அந்த கொடியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, வேஷ்டி அந்த கரை வேஷ்டி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சே.
இல்லை இல்லை இங்கிருந்து கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட திரு ஓபிஎஸ் வைத்திலிங்கம் போன்றவர்களுக்கு தான் இந்த இதை அவங்க பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே திருமதி சசிகலா அவர்கள் நீக்கப்பட்ட போது அவங்களுக்கு கொடியை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது இல்லை. அவர்கள் ஒரு முறை இந்த கொடியேற்றின போது சைதாப்பேட்டை ஸ்டேஷனில் தான் திரு ஜெயக்குமார் போய் சைதாப்பேட்டை கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டார். அது அப்படியே கிடக்கு. ஆனாலும் கூட இன்னும் அவரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு எதிராக இதுவரை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினர் எந்த செயலிலும் அவருக்கு எதிரான எந்த செயலிலும் ஈடுபடவில்லை.
அண்ணா அதிமுக ஒன்று தானே, எடப்பாடி தலைமையில் இருப்பது அதிமுக, மற்றதெல்லாம் அதிமுக இல்லை.
கடந்த மாதம் கூட அதிமுகவின் ஒரு பிரிவு திரு ஓபிஎஸ் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அதிமுக என்பது ஒரு தொண்டர்கள் கட்சி. இந்த தொண்டர்கள் கட்சி திசை மாறி சென்று விட்டது என்பதனால தங்களுடைய உரிமை மீட்பதற்கானது அப்படிங்கிற போது அவங்களும் அதிமுக, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. திரு சசிகலா அவரோடு அணி அவர்களோடு அணிவகுத்து செல்லுகிறவர்களும் கூட அதிமுக தான் ஒரு பெரும்பகுதி. அதில் நம்ம மாற்று கருத்தே இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே ஒரு பெரும்பகுதி இருக்கிறார்கள். அவர்களுமே கட்சி ஒரு சரிவை பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு தான் இது ஒருங்கிணைய வேண்டும் என்கிற குரல் என்பது கடந்த ஒரு மூன்று நாள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த குரல் வலுத்து வந்தாலும் இன்று திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் பயணிக்கிற முன்னணியினர் உட்பட பல நிர்வாகிகள் அந்த கருத்தாக்கத்திற்கு ஆட்பட்டு கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்று அது செயல்படுகிறார்கள். இல்லை இல்லை, நானே இந்த கட்சியை வலிமைப்படுத்துவேன், வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வேன், எதிர்வரும் தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை பெறக்கூடிய அளவுக்கு கட்டமைப்பை என்னால் வலுப்படுத்த முடியும் என்கிற கண்ணோட்டத்தில் இந்த முயற்சியை மாவட்ட செயலாளர்கள், மாநகர செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை பேரூர் வரைக்குமே அந்தந்த பகுதிகளில் இருக்கிற கட்சியினுடைய அனைத்து பிரிவினரையும் கலந்து ஆலோசித்து ஒரு செயல் வீரர்கள் கூட்டம், செயல் வீராங்கனைகள் கூட்டம், இந்த கூட்டத்தை எல்லாம் கூட்டி அந்த கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றார்கள்னு மினிட்டில் கையெழுத்து வாங்கி அந்த குறிப்புகளை வருகிற அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை திரு எடப்பாடி பழனிசாமியை வெளியிட்டிருக்கிறார்.
என்ன காரணம் அதுக்கு? என்ன காரணம்? முக்கியமாக கட்சி ஒருங்கிணைய வேண்டும், ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை பற்றிய ஆலோசனையா, இல்ல இல்ல தனக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கு என்பதை சோதிப்பதற்கான ஆலோசனையா?
தன்னை வலுப்படுத்திக் கொள்வதற்காகவும் தான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கட்சியை ஒட்டுமொத்தமாக வைத்திருக்கிறோம் என்பதை வெளிக்காட்டிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாக தான் இது இருக்குது. இந்த முயற்சி எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுவரையிலும் வெளியிலிருந்து தான் நம்ம பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கோம். திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா உள்ளிட்டவர்கள் வெளியில் இருக்கவன் தான் கட்சி வந்து ஒருங்கிணைய வேண்டும். பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைந்தால்தான் நம்ம எதிர்வரும் தேர்தலில் வந்து ஒரு வெற்றி, பெரும் வெற்றியை பெற முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றி ஆட்சி அதிகாரத்திற்கு அதிமுகவை கொண்டு வருவதற்கான வெற்றியை பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்தால்தான் சாத்தியம் அப்படிங்கிற அந்த எண்ண போக்கு என்பது இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு. அதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கு மாற்றாக வலிமையான அதிமுக என்னிடம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு முயற்சியாகவும், கட்சியை நான் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லுகிறேன் என்று பொதுவெளியில் பேசுவதற்காகவும் இது பயன்படும் என்பதால் இந்த அறிவிப்பை திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் அந்த மாதிரி பலம் படுத்த முடியல. தனக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குது மட்டும் இல்லாமல் தன்னோட அதிகாரத்தை மாநிலம் முழுக்க க முழுமையாக கட்டுக்குள் வைத்திருக்க, கட்சியை கட்டுக்குள் வைத்திருக்க, அதிகாரத்தை செயல்படுத்த அது எடப்பாடிக்கு உதவும் தானே.
இதுவரையிலும் இருக்கிற இந்த கட்டுப்பாடான அமைப்பு என்பது இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கிளை செயலாளர் இருந்து நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநகர பகுதிகளில் இருக்கிறவர்கள், நிர்வாகிகள் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் அவர்கிட்ட தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீதமுள்ள அந்த பத்து சதவீதமும் இணைந்தால்தான் வெற்றி சாத்தியம் அப்படின்னு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆட்சி அமைப்பதற்கான சதவீத இடைவெளி என்பது, வாக்கு சதவீத இடைவெளி என்பது சுமார் ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் தான். அப்போ வெளியில் ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீத வாக்குகள் அதிமுகவின் வாக்குகளே இருப்பது என்பது கட்சிக்கு சரிவை, பின்னடைவை, தொடர் தோல்வியை தரும் என்பதைத்தான் கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் வந்து வலியுறுத்துகிறார்கள். இந்த வலியுறுத்தலவருக்கு உடன்படாமல் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக எனக்கு கிடைத்த தகவல், அந்த ஆறு பேர் வட்டாரத்திலிருந்து எனக்கு கிடைத்த தகவல், விரைவாக அவசர பொதுக்குழுவை திரு எடப்பாடி கூட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். என்னன்னா,
ஆனால் அந்த ஆறு பேரையும் ஒதுக்கி வைக்கிறாரு, அவங்க ஆறு பேருக்கும் பதிலாக வேறு சிலருக்கு அதிகாரம் போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறாரு அப்படின்னு நீங்கள் தான் பதிவு பண்ணீங்க.
அரசியலில் சில சாதுரிய சாணக்கியத்தனமான வேலைகளை திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை முன்னிலைப்படுத்தி தான் மட்டுமே கட்சியை தன்னுடைய பிடிப்பு பிடிப்புக்குள் வச்சுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுனால அதற்கான வேலைகளை அவர் திட்டமிட்டு செய்கிறார். தன்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்த ஒரு பெரிய முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்புக்கு கொண்டு வந்த திரு திருமதி சசிகலா அவர்களையே யார் இந்த சசிகலா, அவருக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் என்று தூக்கி எறிந்து பேசியவர். அதன் பிறகு திரு தங்கமணி, திரு sp velumani, Thiru cv shanmugam, இந்த மூன்று பேர் தான் எடப்பாடி ஒற்றை தலைமையாக வந்து அவர் பொதுக்குழுவால் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுப்பதற்கு முழு முதற் காரணமே இந்த மூவரணி தான். இவர்கள் தான் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இவர்கள் இரவு பகலாக பாடுபட்டு திரு எடப்பாடி பழனிசாமியை ஒற்றை தலைமை என்று கொண்டு வந்து வைத்தவர்கள். பொதுச் செயலாளர் என்கிற ஒரு பொறுப்பை அவருக்கு ஒப்படைத்தவர்கள் இந்த மூன்று பேர் தான். இந்த மூன்று பேருமே கள யதார்த்தம் வேறு மாதிரி இருக்கிறது. நாம் நினைத்தவாறு வெற்றி பெறுவதற்கு சாத்தியமில்லாத சூழல் உருவாகிவிட்டது. கட்சியினர் சோர்வடைந்து விட்டார்கள். எனவே அவர்களை உற்சாகப்படுத்தி மீண்டும் எழுச்சி பெறச் செய்து நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெற வேண்டுமென்றால் தயவு செய்து நாம் இதை ஒருங்கிணைப்புக்கான வழிமுறைகளை காண்போம் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வலியுறுத்தலை ஏற்காத நிலையில்தான் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி தன்னை வலியுறுத்துகிற அழுத்தம் கொடுக்கிற இடத்திற்கு வந்திருக்கிற அந்த ஆறு பேருடைய அவர்களுக்கு இருக்கிற அந்த செல்வாக்கை, தனித்த செல்வாக்கை, அவர்களுக்கு அந்த மாவட்டங்கள் இருக்கிற செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் சில வேலைகள் நடைபெறுவதாக அங்கிருந்து நமக்கு தகவல்கள் வருகிறது. இந்த நிலைப்பாடு என்பது தொடர்ந்து
தேர்தல் முடிந்த பிறகு ஆறு பேர் சென்று, நீங்க சொன்ன மூணு பேர் தவிர திரு செங்கோட்டையன், திரு அன்பழகன், இவங்க ஆறு பேர் போனாங்க, சே ஒன்றா சேரலாம்னு சொன்னாங்க.
நத்தம் விஸ்வநாதன், திரு கே பி அன்பழகன் அவங்க
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வேணா போய் சேருங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அந்த ஆறு பேருக்கு பதிலாக அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களுக்கு கொம்பு செய்து விடுகிறார் அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ அவங்க தான் ஒரு அவசர பொதுக்குழு கூட்டணி முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே.
அதுதான் ஒரு தனி மனிதனுடைய பிடிவாதத்தால் கட்சி மீண்டும் ஒரு பின்னடைவை, சரிவை, பெரும் தோல்வியை சந்தித்து விடக்கூடாது. பொதுச் செயலாளர் என்கிற உயர் பொறுப்புக்கு உங்களுக்கு ஒரு உயர் பொறுப்பில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய தனிப்பட்ட முடிவு என்பது கட்சியை பாதித்து விடக்கூடாது. எனவே கட்சியின் பொதுக்குழு தான் உங்களை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறது, ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. எனவே பொதுக்குழுவில் இதை விவாதித்து பிரிந்து சென்றவர்கள் சேர்க்கலாமா அல்லது அவர்களால் பாதிப்பு வருமா, சேர்த்தால் பலன் கிடைக்குமா, இதை பொது விவாதமாக கடந்த காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகமானாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானாலும் கடந்த கால செயற்குழு பொதுக்குழு என்பது உட்கட்சி விவகாரத்தை மிக கடுமையாக விமர்சிக்கும். பல தீர்மானங்கள் கொண்டு வந்து நிராகரிக்கப்படும், பல தீர்மானங்களில் திருத்தங்கள் செய்யப்பட்டு ஏற்கப்படும். அண்மை காலமாக மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்தே அந்த தீர்மானங்கள் மீதான விவாதங்களே நடைபெறுவதில்லை. இப்போது ஜனநாயக ரீதியில் இந்த பொதுக்குழுவில் விவாதித்து முடிவெடுக்க வேண்டும் என்கிற கருத்தை இந்த ஆறு பேரில் ஒன்று ரெண்டு பேர் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி பொதுக்குழு வருகிற பொழுது அந்த பொதுக்குழு ஒற்றும ஒட்டுமொத்தமாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுகிறோம் என்று ஏகமனதாக தீர்மானம் வந்தால் நாங்கள் இந்த பிரச்சனையை கைவிட்டுறோம், உங்கள் தலைமையிலே நாங்கள் செயல்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் முன்மொழிச்சிருக்கிறாங்க. வருகிற டிசம்பர் மாதம் ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட வேண்டும் என்ற அடிப்படையில் டிசம்பர் மாதம் பொதுக்குழு இருக்கிறது, அப்போது பார்த்துக்கொள்ளலாம் என்கிற பொழுது அவசர செயற்குழு கூட்டத்தை போட்டோம்ல, அது மாதிரி இப்போது அவசர பொதுக்குழு கூட்டத்தையும் கூட்டி நாம் இது தொடர்பாக விவாதித்து முடிவெடுக்கலாம் என்கிற கருத்து மிக அழுத்தமாக ஆழமாக வலியுறுத்தப்படுவதாக நான் கேள்விப்படுகிறேன்.
முக்கியமாக பொதுக்குழு கூட்டுவதற்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான ஆதரவு இருந்தால் தானே பொதுக்குழுவுக்கான அறி அறிவிப்பு வெளியிட முடியும்.
நிச்சயமாக இந்த ஆறு பேர் இருக்காங்களே, அந்த ஆறு முன்னணியினர், இவங்களுக்கு கணிசமான அளவுக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் தமிழகம் முழுவதுமே அறிமுகமான ஒரு முன்னணி தலைவர்களில் ஒருவர் திரு கே ஏ செங்கோட்டையன். தென் மாவட்டங்களில் ஓரளவிற்கு செல்வாக்கானவர் நத்தம் விஸ்வநாதன். வட மாவட்டங்களில் அந்த வன்னிய சமுதாய மக்கள் இன்னும் இன்னுமே பத்து பதினைந்து எம்எல்ஏக்கள் திரு சி வி சண்முகனுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க. பல மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் இருக்காங்க. ஒவ்வொருவர் பின்னாடியும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். திரு தங்கமணி, திரு நத்தம் விஸ்வநாதன், திரு வேலுமணி, திரு K P Anbazhagan, C V Shanmugam இவர்கள் பின்னாடி, செங்கோட்டையன் இவர்கள் பின்னாடி நிச்சயமாக ஒவ்வொருவர் பின்னாடியும் பொதுக்குழு உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஒரு நூறு பேர்னாலும் ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் இருப்பாங்க.
செங்கோட்டையன்.
உள்ள மூன்றில் ஒரு இரண்டு பங்கு ஒரு பங்கு அந்த பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்று கையெழுத்திட்டு கொடுத்தால் அதை பொதுக்குழுவை கூட்டியே தீர வேண்டும் என்கிற கட்டாயம் பொதுச் செயலாளருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலை வருமா, அல்லது இவரே பார்ப்போம் பொதுக்குழுவை கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும்.
ஆனால் அப்படி சொல்கிறதே பொதுக்குழு கூட்டுறது திரு எடப்பாடி பழனிசாமி தான் ஒட்டுமொத்த தலைவர், பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அளவுக்கான தீர்மானம் கொண்டு வருவது, அதற்கு விவாதம் நடத்துவது, இதெல்லாம் செய்யறதுன்னு நினைக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி பலவீனமானவர் அப்படின்னு பொது வெளியில காட்டுறது தானே.
பொதுவெளியில் காட்டுறதில்லை. பொதுவெளியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிற பொதுச் செயலாளரை அந்த கருத்துக்கு உட்பட வேண்டும், கட்சி பிரிந்து கிடக்கிற அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்திற்கு வருவதற்கு பொதுக்குழு தீர்மானம் உதவும் என்கிற அந்த எண்ணம் தான். கட்சி வளர்ச்சி, கட்சியின் நலன் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம். தொடர்ந்து அடிக்கடி நான் சொல்லுவேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிறுவன தலைவர் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த கட்சி நின்று நிலைத்திருக்கும் அப்படின்னு சொன்னார். நூறு ஆண்டுகளை கடந்தும் கூட ஆட்சி அதிகாரத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று செல்வி ஜெயலலிதா சொன்னார். ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் ஒரு பெரிய பின்னடைவை சரிவை சந்தித்து விட்டதே. எதிர்காலம் இது தொண்டர்கள் கட்சி, லட்சக்கணக்கான அவங்களே குறிப்பிட்டது மாதிரி இரண்டு கோடிக்கும் அதிகமான தொண்டர்கள் கொண்ட ஒரு கட்சி. எதிர்காலத்தில் அந்த தொண்டர்களுடைய அரசியல் எதிர்காலம் பாழாகிவிடும். எனவே தான் இது ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்துகிறோம். ஒரு தனி மனிதனுடைய பிடிவாதத்தால், ஒரு தனி மனிதனுடைய இறுக்கமான சூழலால் கட்சி பாழ்பட்டு விடக்கூடாது. ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் இந்த முடிவை எடுத்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்கும் என்பதை நம்ம பார்த்துக்கணும்.
ஆனால் அப்படிலாம் எடப்பாடி எளிதாக விட்டு கொடுத்துட மாட்டார்ல.
இல்லை இல்லை எளிதாக விட்டு கொடுப்பதுங்கிறது அது ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் பல காலகட்டங்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சிதம்பரத்தில் ஒரு செயற்குழு பொதுக்குழு அறிவிக்கப்பட்ட போது திரு எம்ஜிஆருக்கு எதிராகவே எம்ஜிஆர் பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து வெளியேற வேண்டும் என்று தீர்மானமே கொண்டு வருவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்தது. ஆனால் அந்த கூட்டம் தொடங்கிய உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த ஒரு ஆறு ஏழு நிர்வாகிகள் எழுந்து எம்ஜிஆர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், அந்த தென்னார்காடு மாவட்டத்தை இந்த முத்து கோவிந்தராஜன், ஜனார்த்தனன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முசிறிப்புத்தம் போன்றவர்கள்லாம் எழுந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் அதிமுக, அவருக்கு எதிரான ஒரு தீர்மானம் கொண்டு வர யாராவது திட்டமிட்டிருந்தால் தயவு செய்து இங்கிருந்து வெளியில் போகணும், இல்லாட்டி விபரீதம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பேசி அதுலேருந்து போயிட்டாங்க. அப்படியே எழுபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழுவில் எம்ஜிஆருக்கு எதிராகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயர் மாற்றம் கொண்டு வரவும், கைகளிலே அண்ணாவின் கொடி அந்த உருவம் பொறித்த பச்சை குத்தி கொள்ள வேண்டும் என்கிற முடிவை எடுத்து அதை தீர்மானமாக கொண்டு வந்தபோது திரு எம்ஜிஆருக்கு எதிராகவே அங்கே திரு கோவி செழியன், ஜி விஸ்வநாதன், பில்லப்பன், விருதுநகர் சீனிவாசன், இந்திரகுமாரி போன்ற கட்சியில் அன்றைக்கு மூத்த முன்னோடிகளாக இருந்த பலரும் அதே பொதுக்குழுவில் எம்ஜிஆர் முன்னிலையிலே அவருக்கு எதிராக தங்களுடைய கருத்தை பதிவு செய்து வெளியே வந்தார்கள். அதே மாதிரி செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராகவும் ஒரு போட்டி பொதுக்குழுவை கூட்டி போட்டி அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய அன்றைக்கு முன்னணியில் இருந்த திருநாவுக்கரசர், கண்ணப்பன், ராகவானந்தம், ஏராளமான முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே சேர்ந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராகவும் தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக சக்திமிக்க தலைவராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராகவே தீர்மானங்களை கொண்டு வந்து பேசக்கூடிய கட்சி அதிமுக என்கிற பொழுது திரு எடப்பாடி எம்மாத்திரம் சாதாரணமாகவா?
ரொம்ப சாதாரணமாக சொல்றீங்க.
மிக மிக சாதாரணமானவர். ஒரு இல்லை இல்லை அவருடைய உழைப்பு, அவருடைய உயர்வு என்பது மதிக்கத்தக்கது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சாதாரண கிளை செயலாளராக இருந்து வாய்ப்புகள் கிடைக்க கிடைக்க உயர் பொறுப்புக்கு வந்துட்டார். உயர் பொறுப்புக்கு வர வர பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடியிருக்கிறார். எவ்வளவு பெரிய இயக்கம் அந்த இயக்கம்! கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்ட அந்த இயக்கத்தை சிதைப்பது, இந்த இயக்கத்தை பின்னடைவுக்கு தள்ளுவது, இந்த இயக்கத்தை தொடர் தோல்விக்கு கொண்டு செல்வது என்பதை ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்க மாட்டான். அதனால தான் சொல்றாங்க, இந்த ஆறு பேர் அனுபவம் இல்லாதவர்களா? ஆறு பேரும் அதிமுகவினுடைய எதிர்காலம் குறித்த கவலையில தான் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. இவர்கள் கள யதார்த்தம் புரிந்தவர்கள், ஐம்பது அறுபது ஆண்டுகளாக அரசியலில் இருப்பவர்கள். எனவே திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த வரட்டு பிடிவாதம், இந்த வீண் பிடிவாதம் என்பது கட்சியை காணாமல் செய்துவிடும் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் ஏற்பட்டதனுடைய விளைவாகத்தான் இந்த முயற்சியை முன்முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். நீங்கள் கட்சியை பலப்படுத்துவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் திரு எடப்பாடி எடுக்கட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்றிரண்டு சதவீதமாவது வெளியில் இருக்க சக்திகளும் வந்தால்தான் வெற்றி சாத்தியம் என்கிற உணர்வு எல்லா மட்டத்திலையும் வந்துருச்சு. நான் அடிக்கடி குறிப்பிடுவது போல இது ஒரு நீர் போத்த நெருப்பாகவே இருக்கிறது.
சரி, முக்கியமாக அதிமுக ஒன்றிணைவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குது, திமுகவிலே குற்றம் சுமத்துறாங்க. முக்கியமாக முன்னாள் அமைச்சர்கள் மீது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை, இந்த மாதிரி செய்யறதெல்லாமே ஏதோ திமுக தடை செய்யுது அப்படின்னு சொல்றாரு. ஓபிஎஸ் கூட சொல்றாரு, முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை என்பது ஒன்றிணைவதற்கு எதிரான நடவடிக்கை. ஏன் திமுக மேல குற்றம் சுமத்துறாங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளும் பொதுவெளிகளில் என்ன பேசினாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறது, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதுதான் இந்த ஆட்சியினுடைய சித்தாந்தமாக இருக்குது. இவர்கள் செய்த தவறுகள், குற்றச்சாட்டுகள், இவர்கள் மீதான போதுமான அளவுக்கு ஆவணங்கள், ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எப்போ? எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுது. எனவே நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடனே இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தனி நீதிமன்றங்களை அமைத்து விசாரித்து தண்டனை வழங்குவதோடு அவர்கள் சேர்த்த பொது சொத்துக்களை பறிமுதல் செய்து அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவோம். நாங்கள் வந்த ஒரு வருஷத்தில் சொல்கிறேன், வந்த ஒரு வருட காலத்திலேயே நம்ம பார்த்தோம், தங்கமணி, வேலுமணி, வீரமணி, விஜயபாஸ்கர்னு ஒரு ஆறு ஏழு இடத்துல ரைடு நடந்தது.
இல்லை, இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே,
ஐம்பது இடம், அறுபத்தி ரெண்டு இடம், நாற்பது இடம், நிறைய தஸ்தாவேஜுகள் கிடைச்சது. அஞ்சு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய்க்கு தஸ்தாவேஜ், கிரிப்டோ கரன்சி எல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. என்னாச்சு? எதுவுமே இல்லை. இப்போது ஏன் திரு வைத்தியலிங்கம் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள கட்சி நிச்சயமாக ஒருங்கிணைந்து விடும். அப்போ அவர் இன்னொரு சொல்கிறார், எடப்பாடி பழனிசாமியையும் நாங்கள் இழக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அவர் முன்வைக்கிறார். அதே நேரத்தில் இந்த முன்னெடுப்பு, இந்த ஒருங்கிணைப்பை முன்னெடுத்து செல்வதில் திரு எஸ்பி வேலுமணியுடைய பங்களிப்பும் கூடுதலாக இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து ஒரு வலிமையான, மீண்டும் ஒரு வலிமையான கட்சியாக வருகிற பொழுது ஆட்சி மாற்றம் உறுதி, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடுவார்கள் என்கிற பயத்தின் அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த செயலில் இப்போது ஈடுபடுவதற்கான உள்நோக்கம் இதுதான் என்பதுதான் திரு ஓபிஎஸ் அதிமுகவில் பயணிக்கிறவர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
இந்த பக்கம் அந்த பக்கம் ஒருத்தர் ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
ஆமாம், இவர் ஒருங்கிணைப்பு என்பதில் முன்முயற்சி எடுக்கிறவர்கள், ஒருங்கிணைவோம் நிச்சயம் ஒன்றிணைவோம் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தை முன்வைக்கிறவர்கள் மீதான நடவடிக்கை என்பதுதான் இந்த சந்தேகத்தை. தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சூழல் என்பது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று பொதுவெளியில் பேசக்கூடிய அளவிற்கான ஒரு சூழல் இப்போது இருக்கிறது என்பதுதான் கள யதார்த்தமாகவே இருக்கிறது.
ஆனால் பிரிந்தவர்கள் வேண்டாம், யாரும் வேண்டாம், சேரதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. இவன் மறுபடியும் சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி.
இல்லை இல்லை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு, நேற்றைக்கு சொல்கிறாரு, நேற்றைக்கு முன்தினம் சொல்கிறாரு, ஒருபோதும் வாய்ப்பு இல்லைன்னு. அதைத்தான் நான் அழுத்தமாக வலியுறுத்தினேன். ஒரு தனி மனிதனுடைய, எடப்பாடி என்கிற ஒரு தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்புக்காக இந்த கட்சி அழிந்துபடக்கூடாது.
நீங்கள் கட்சியினுடைய பொதுக்குழு தான் உயர்ந்த அதிகாரம் படைத்தது அப்படின்னு தீர்மானமே போட்டு பைலாவே திருத்தி வச்சுருக்கீங்க. அடிப்படை தொண்டன் தான் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்தி வாய்ந்தவன். அவன்தான் தன்னை வழிநடத்துகிற கட்சி தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற விதியை மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவினுடைய நிறுவன தலைவருமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வகுத்து கொடுத்தார். எல்லா தீர்மானங்களையும் எல்லா சட்டத்திட்டங்களையும் மாற்றுவதற்கு திருத்துவதற்கு பொதுக்குழுவுக்கு முழுமையான அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அடிப்படை உறுப்பினர்களால் கட்சியின் பொதுச் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்கிற இந்த விதியை மட்டும் மாற்றுவதற்கோ திருத்துவதற்கோ எவருக்கும் எந்த குழுவுக்கும் அதிகாரம் இல்லை என்று இந்தியாவில் இல்லை, தமிழகத்தில் இல்லை, உலகத்திலே எந்த அரசியல் கட்சியிலும் இது போன்ற விதி இல்லை. இந்த விதியை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு தான் கடந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அதிமுக பயணிக்கிறது. ஆனால் நீதிமன்றங்களில் ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய முடிவை எடுக்கக்கூடிய உயர்ந்தபட்ச அதிகாரம் பொதுக்குழுவுக்கு மட்டுமே என்று பொதுக்குழு அடிப்படையில் தான் தீர்ப்புகள் சொல்கிறாங்க. மரியாதைக்குரிய நீதியரசர் ஜெயச்சந்திரன் மட்டும்தான் அடிப்படை விதி அதிமுகவினுடைய விதிக்கு புறம்பாக எடப்பாடியின் செயல் இருக்கிறது அப்படின்னு அவர் ஒருத்தர் தான் நேர்மையான சரியான தீர்ப்பை வழங்கினார். மற்றவர்கள் வந்து எல்லா அரசியல் கட்சியிலுமே ஜெனரல் பாடி தான் பவர், எனவே பொதுக்குழு தீ தீர்மானம் போட்டுருச்சு, பொதுக்குழு தேர்ந்தெடுத்துருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அடிப்படை விதி என்பது அதிமுகவில் அந்த விதி நாற்பத்தி மூன்று தான். அதை யாரும் கண்டுக்கலை.
இதில்
இப்போது தொண்டர்கள் அதுதான் இப்போ விரும்புகிறாங்க.
திமுக இதில் ப்ளே பண்ணுதா, விளையாடுதா?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அதிமுக ஒன்றிணைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிறார்கள் என்பது தான் இப்போ இந்த இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நம்ம பார்க்குறோம். எப்போதுமே எதிராளியினுடைய அந்த பலகீனமான செயல் அதுதான் நமக்கு வெற்றி அப்படிங்கிற கண்ணோட்டம் தான் அரசியலில் இருக்கும். எனவே மீண்டும் வலிமை மிக்க நீங்கள் ஒன்றுபட்ட அதிமுக வந்தால் தமிழகத்தின் ஆகப்பெரிய கட்சியாக அதிமுக தான் இருக்கும். தொண்டர்கள் பலம், கட்சி கட்டமைப்பு, மக்கள் ஆதரவு என்று வருகிற பொழுது ஒன்றுபட்ட அதிமுக என்பது வலிமையான அதிமுக இருக்கும். ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அனைத்து பிரிவினரும், பொதுமக்கள்ல அனைத்து பிரிவினரும், நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு செக்டாருமே வாங்க, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், டாக்டர்ஸு, நர்ஸு, விவசாயிகள், தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், எல்லா தரப்புமே போராட போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. பொதுமக்கள் மத்தியிலும் ஓரளவுக்கு அதிருப்தி ஆட்சி கட்சியின் மீது உருவாகி இருக்கிறது. எனவே இந்த சூழலில் ஒன்றுபட்ட அதிமுக தேர்தலை எதிர்கொள்கிற பொழுது அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு வரும் என்பதால் கட்சியை ஒற்றுமைப்படுத்திவிடக்கூடாது என்கிற அந்த ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகளை எடுப்பதாக இந்த தரப்பிலிருந்து திரு ஓபிஎஸ் தரப்பிலிருந்து சொல்கிறாங்க. அதிமுகவினர் மத்தியிலுமே அந்த கருத்தாக்கம் இருக்கிறது, அதையுமே பேசுகிறார்கள்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்து கூறியமைக்காக திரு துரைக்கருணா மிக்க நன்றி.
நன்றி ஐயா.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.